நண்பர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் சொன்ன மாதிரி குரூப் டூ டூ ஏ ஓகேங்களா, டூ டூ ஏ ரெண்டு போஸ்ட்டுக்கான எக்ஸாம் NOTIFICATION இன்னைக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா, ஆனுவல் பிளானர்ல சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கே எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல, எந்த ஒரு சோர்ஸ் புக்லேருந்து எடுக்கிறேன்னு எதுவுமே சொல்லலை. பட் அப்படி இருக்கும்போது NOTIFICATION ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா அதை மறந்துட்டு இதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆன் ஆகி இதுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா, வேற வழி இல்லை. ஓகேங்களா, அவங்க தரப்புலேருந்து எதுவும் சொல்ல. ஸோ நம்மளும் வேற வழி இல்லை, நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டியதுதான் இருக்கிற ஒரே வழி. ஓகேங்களா, அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். அறிவிக்கை நாள். ஓகேங்களா, இன்னைக்கு NOTIFICATION ரிலீஸ் ஆயிடுச்சு. நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா, பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா, லாஸ்ட் டேட் வரைக்கும்லாம் யாரும் அப்ளை பண்ணாதீங்க. ஓகேங்களா, ஒரு அஞ்சாறு நாள்லயே அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பாருங்க. அடுத்ததா ஏதாச்சும் கரெக்ஷன் பண்றதா இருந்தா, சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் இருந்தா இந்த டேட்குள்ள நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, முதல் நிலை தேர்வு அதாவது ப்ரிலிம்ஸ். ஓகேங்களா, குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் புதுசா எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. குரூப் ஃபோர் மாதிரி ஒரே எக்ஸாம் இல்லை. குரூப் டூ ஓகேங்களா, டூ போஸ்ட்னா ஓகேங்களா, குரூப் டூ போஸ்ட்டுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்கும், அடுத்ததா மெயின்ஸ் இருக்கும். ஓகேங்களா, மெயின்ஸ் வந்து டெஸ்கிரிப்டிவ்ல இருக்கும். ஓகேங்களா, டூ போஸ்ட்டுக்கு. ஓகேங்களா, அடுத்ததா இன்டர்வியூ இருக்கும். அதுவே டூ ஏ அப்படின்னா ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் அப்ஜெக்டிவ்ல இருக்கும். ஓகேங்களா, ஆனா நம்ம சிஸ்டம்ல ஏபிசிடி கிளிக் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, சிபிடி எக்ஸாம் தான் இருக்கும். ஸோ இது ரெண்டு வச்சுமே போஸ்டிங் கிடைச்சிரும். ஓகேங்களா, டூ டூ ஏ டூக்கு என்னன்னா ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் டெஸ்கிரிப்டிவ்ல எழுதணும். ஓகேங்களா, ப்ரிலிம்ஸ் நம்ம இப்போ குரூப் ஃபோருக்கு எழுதுன மாதிரியே ஏபிசிடி ஷேர் பண்ற மாதிரி இருக்கும், மெயின்ஸ் டெஸ்கிரிப்டிவ்ல எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததான் இன்டர்வியூ இருக்கும் டூ போஸ்ட்டுக்கு. ஓகேங்களா, டூ ஏனா ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸும் அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும். ஆனா C B T exam computer based test, கம்ப்யூட்டர்ல நம்ம ஏபிசிடி கிளிக் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இதுதான் டிஃபரன்ஸ் புதுசா படிக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா, அடுத்ததா இப்ப NOTIFICATION போவோம். ஒரு சில சேஞ்சஸும் நடந்திருக்கு. ஓகேங்களா, ஒரு சில சேஞ்சஸும் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி போஸ்டிங்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். குரூப் டூ ஓகேங்களா, நம்ம சொல்லியிருந்தா group two prelims mains interview. ஓகேங்களா, இந்த போஸ்ட் மொத்தமா எவ்வளவு இருக்குன்னா ஐம்பது வேகன்சி. ஓகேங்களா, ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஐம்பது வேகன்சி. அதே குரூப் டூ ஏ ஓகேங்களா, இதுக்கு எவ்வளவு வேகன்சின்னு பார்த்தோம்னா டோட்டலா ஃபைவ் நைன்டி ஃபைவ். மொத்தமா எவ்வளோ வரும்? ஃபைவ் நைன்டி ஃபைவ் பிளஸ் ஒரு ஃபிஃப்டி. ஓகேங்களா, அப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் போஸ்டிங், மொத்தமா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி. இது ஒரு ஐம்பது வேகன்சி. டூல டூ ஏக்கு வந்து ஒரு ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு, மொத்தமா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. ப்ரிலிம்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சினா ஒன் is to ten. ஓகேங்களா, ஒரு போஸ்டிங்க்கு பத்து பேரை மெயின்ஸ் எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இதுல டூ டூ ஏன்னு ரெண்டு கேட்டகரி இருக்கு. நீங்க டாப்ல வந்தீங்கன்னா குரூப் டூவும் எழுதலாம், டூ ஏவும் எழுதலாம். ஓகேங்களா, டூல டூலையும் எழுதலாம், டூ ஏவும் எழுதலாம். ஓகேங்களா, நமக்கு இப்போதைக்கு அதுக்குள்ள போக தேவையில்லை, நம்ம ப்ரிலிம்ஸுக்குள்ள வருவோம். ஓகேங்களா, மெயின்ஸ் கதைக்கு அப்புறம் போவோம். ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸுக்கு போவோம்.
வேற என்ன என்ன ஓகேங்களா, இது வயதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் NOTIFICATION பார்த்துக்கோங்க நீங்க. அடுத்ததா ஓகேங்களா, நம்ம டெலிகிராம் சேனல்ல பிடிஎஃப் இருக்கு, பார்த்துக்கோங்க. எக்ஸாம் குவாலிஃபிகேஷன் மினிமம் ஒரு டிகிரி இருக்கணும். ஓகேங்களா, ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு நீங்க எலிஜிபிள். அடுத்ததா நீங்க ஃபாரஸ்டர் ஓகேங்களா, இந்த வனவர் பதவிக்கான உடற்தகுதிகள் ஓகேங்களா, அந்த போஸ்ட் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா இந்த கேட்டகரியில இவ்வளவு உயரம் இருக்கணும் அப்படின்ற கேட்டகரிலாம் இருக்கு. ஸோ அப்ளிகேஷன் NOTIFICATIONல இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் தேர்ட்டீன் ஓகேங்களா. அடுத்ததா ஓகேங்களா, முக்கியமா நம்ம எதுக்கு இப்போ வரணும்னா சிலபஸுக்கு வரணும். சிலபஸ்ல தான் சேஞ்சஸ் நடந்திருக்கு, பார்க்கலாம் இப்போ சிலபஸ் ஓகேங்களா. இது நார்மல் நீங்க ஆல்ரெடி அப்ளை பண்ண சேம் ப்ரொசீஜர், குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணிருப்பீங்களா, சேம் ப்ரொசீஜர் தான், வேற எந்த மாற்றமும் இல்லை அப்ளை பண்றதெல்லாம் ஓகேங்களா. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேட்டிருந்தோம், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, ஆனா கொஷின் மட்டும் வெளியில இருந்து கேட்டிருக்கீங்களே நம்ம கேட்டிருந்தோம். என்ன பண்ணிட்டாங்க ஓகேங்களா, தமிழ்ல பாருங்க எஸ்எஸ்எல்சி இது ஒன்று கொடுக்கல ஓகேங்களா, டென்த் ஸ்டாண்டர்ட்னு சிலபஸ்ல குறிப்பிடல. நீங்க பழைய குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்து பாருங்க, புது தமிழ் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க ஓகேங்களா. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு இருந்துச்சு. இப்போ என்ன மாறிச்சு, மொழித்தாள் பொது ஆங்கிலம் அல்லது பொது தமிழ் ஓகேங்களா, பொது ஆங்கிலம் அல்லது பொது தமிழ். குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரிலிம்ஸ் வந்து இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதில் எழுதிக்கலாம் ஓகேங்களா. தமிழ் பார்த்துக்கோங்க, பொது ஆங்கிலம் அல்லது பொது தமிழ் ஓகேங்களா. நூறு கேள்விகள் எந்த ஸ்டாண்டர்ட்னு குறிப்பிடல, பத்தாம் வகுப்பு தரம்னு சொன்னதால தானே கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை எடுத்துட்டாங்க, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ன்றதே தூக்கிட்டாங்க ஓகேங்களா. மற்றபடி இருக்கிற சேம் சிலபஸ் நம்ம குரூப் ஃபோருக்கு என்ன படிச்சோமோ இலக்கணம்ல எழுத்து சொல், அடுத்ததா சொல்லகராதி, அதே அலகு மூணு எழுதும் திறன், கலை சொற்கள் ஓகேங்களா. அடுத்ததா வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். இதுக்கு இத்தனை டாபிக் ஏன் கொடுத்தாங்கன்னே தெரியல. இத்தனை டாபிக் கொடுத்தும் ஓகேங்களா கேள்விகள் ரொம்ப சொற்பமான கேள்விகள் தான் வந்துச்சு இதுல இருந்து. அடுத்ததா எளிய மொழிபெயர்ப்பு ஓகேங்களா, இதுக்கு மட்டும்தான் ஓகேங்களா. பகுதி ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. எதுக்கு யூனிட் செவனுக்கு மட்டும். நீங்க பழைய குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்து பாத்தீங்கன்னா இங்கேயே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க ஓகேங்களா குரூப் ஃபோர் சிலபஸ்ல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அது இருக்கு தானே புக்ல இருந்து கேட்போம் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்றமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இது டிகிரி லெவல் எக்ஸாம் நிறையா, ஸோ என்ன பண்ணிட்டாங்க இதை எடுத்துட்டாங்க ஓகேங்களா. ஆனால் இந்த பிரச்சனையே என்னன்னா இங்கிலீஷ்ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு இருக்கு பாருங்க. ஆங்கிலத்துக்கு இங்கிலீஷ்ல சப்போஸ் நீங்க இங்கிலீஷ்ல எழுதுறீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க, ஆனா தமிழ்ல அப்படி மென்ஷன் பண்ணல.
ஓகேங்களா? இங்கதான் பெரிய ஒரு முரண்பாடு. ஓகேங்களா? இங்கேயும் எடுத்திருக்கணும், இங்கேயும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுன்றத எடுத்திருந்தா கரெக்டா இருக்கும். அது என்ன இங்கிலீஷ்க்கு மட்டும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க, தமிழுக்கு அந்த மாதிரி குறிப்பிட்டிருந்ததை. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி குறிப்பிட்டிருந்த அந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டை பத்தாம் வகுப்பு தரம்ன்றதை எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம தான் முடிவு பண்ணோம், இங்கிலீஷ்ல எழுதணுமா தமிழ்ல எழுதணுமான்னு. ஆங்கிலமும் நிறைய பேர் இங்கிலீஷும் ஈஸின்னு சொல்றாங்க. இங்கிலீஷும் அவ்வளோ ஈஸியா இல்லை. லாஸ்டா அந்த குரூப் ஃபோர் கொஸ்டினும் ரொம்ப யோசிச்சு ஆன்சர் பண்ற மாதிரி தான் இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பரும் இருந்திருக்கு. ஓகேங்களா? அதனால இங்கிலீஷ் ஈஸின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுன்னு கண்ணை மூடிட்டு இங்கிலீஷ்ல அப்ளை பண்ணிடாதுங்க. அதுவும் படிக்கணும். உட்காந்து எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. இன்னையில இருந்தே கனெக்ட் பண்ணாலும் எழுபத்தைந்து நாட்கள் தான் இருக்கு. இங்கி ஆங்கிலீஷ் ஓகேங்களா, சாரி ஆங்கில வினாத்தாளும் கடினமாக தான் இருந்திருக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. ஓகேங்களா? பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்லாம் அவங்களாம் இங்கிலீஷ்ல கூட எழுதுற ஆப்ஷன் இருந்துச்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்லயும். ஸோ அவங்களுக்கான வினாத்தாளும் சற்று கடினமாகத்தான் இருந்துள்ளது. அதனால நீங்க என்ன பண்ணணும், யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இங்கிலீஷ் எடுத்தாலும் படிக்கணும், தமிழ் எடுத்தாலும் படிக்கணும். ஓகேங்களா? ஆனா இங்கிலீஷ்ல என்னன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க, தமிழ்ல கொடுக்கல. ஓகேங்களா? மேபி இங்கிலீஷ்லயும் அந்த மாதிரி கேள்விகள் அடுத்த முறை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? இங்கிலீஷ்லயும் அதே மாதிரி ஏழு யூனிட் இருக்கு, போயம் ப்ரோஸ்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அடுத்ததா நாம இப்ப ஜிஎஸ்க்கு வருவோம். ஓகேங்களா? ஜிஎஸ் சிலபஸ் ஆல்ரெடி இருந்த மாதிரி குரூப் ஃபோர்ல இருந்த மாதிரி சேம் ஏழு யூனிட் தான். ஆனால் ஓகேங்களா, ஆனால் இங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா சிலபஸ் ஓகேங்களா, இங்க வந்து நிறைய சேர்த்துட்டாங்க குரூப் ஒன்க்கு ஈக்குவலா. ஓகேங்களா? இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ன்றதுனால நிறைய தலைப்புகள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணப்பட்டிருக்கு குரூப் ஃபோரை விட. ஓகேங்களா? அதனால ஆல்ரெடி இந்த சேம் ஓகேங்களா, சயின்ஸ்ல இருந்து ஐந்து கேள்விகள், ஜாகிரபில இருந்து. இன்னொன்று நம்ம கவனிக்கணும். இங்க பாருங்க, முன்னாடி இந்த சிலபஸ்ல வெறும் புவியியல் ஜாகிரபின்னு இருக்கும். ஓகேங்களா? இங்க இந்திய புவியியல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ குரூப் ஃபோர்ல கேட்ட மாதிரி வேர்ல்டு ஜாகிரபில இருந்தெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. ஸோ இந்தியாவின் புவியியல்னு கொடுத்ததால இந்தியன் ஜாகிரபி, இந்தியன் ஜாகிரபில இருந்து தான் கேள்விகள் ஐந்து கேள்விகள் ஆல்ரெடி இருந்த மாதிரி. அடுத்ததா ஓகேங்களா யூனிட் த்ரீ ஓகேங்களா ஐஎன்எம் ஹிஸ்டரி ரெண்டு சேர்த்து பத்து கேள்விகள். அடுத்ததா பாலிட்டி பதினைந்து கேள்விகள். அடுத்ததா இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இதுல தான் நிறைய டாபிக் ஆட் ஆயிருக்கு குரூப் ஒன்னுக்கு ஈக்குவலா. ஓகேங்களா? ஏன்னா இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ன்றதுனால. ஸோ ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரூப் ஃபோரே நிறைய பேருக்கு கடினமா இருந்திருக்கும். ஏன்னா சிலபஸ் படி அவங்க புக்கில் இருந்து கேள்வி கேட்காம சிலபஸ் படி கேள்வி கேட்டுட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா பாலிட்டி ஆகட்டும் ஹிஸ்டரி ஆகட்டும் எல்லாமே நம்ம அவுட் ஆஃப் the source நிறைய படிக்கணும். ஓகேங்களா? அதனால இப்பவே தயாராகிக்கோங்க. புக்கில் இருக்கிறத மட்டுமே படிக்கணும்னு படிச்சீங்கன்னா நம்மளால குரூப் டூ எக்ஸாம்ல ஜிஎஸ்ல ஸ்கோர் பண்ண முடியாது. இன்னொன்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ் எப்பவும் போல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் குரூப் டூ. ஓகேங்களா? இப்ப கேட்ட மாதிரி தான் கேட்க போறாங்க. ஸோ நம்ம ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் கண்டிப்பா ஸ்கோர் பண்ணியே ஆகணும்.
ஜிஎஸ்லயும் மேக்ஸ்லயும் சேர்த்து மினிமம் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு நம்ம எடுக்கிற அளவுக்கு நம்ம தயாராகணும் இருக்கிற இந்த ரெண்டரை மாசத்துல. ஓகேங்களா? கரெக்டா ரெண்டரை மாசம் இன்னையோட எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு நாள். கரெக்டா இந்த ரெண்டரை மாசத்துல நம்ம ஒரு எண்பத்தைந்து கேள்விகள் ஓகேங்களா எப்படி நம்மளால எடுக்க முடியும் அப்படின்னு கூட யோசிக்கலாம். பட் வேற வழி இல்லை, தமிழ்ல ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நைன்டி பிளஸ் போறதெல்லாம் இந்த மாதிரி ஓகேங்களா குரூப் ஃபோர் மாதிரி கேட்டாங்கன்னா கண்டிப்பா ரொம்பவே கடினம். ஸோ நம்ம ஜிஎஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் படிச்சு ஜிஎஸ் ஓரளவுக்கு ஒரு எண்பது கொஸ்டின் ஆகுது ஓகேங்களா. மினிமம் ஜிஎஸ்ஸையும் மேக்ஸையும் சேர்த்து ஒரு எண்பது கேள்விகள் கிட்ட நம்ம ஆன்சர் பண்ற அளவுக்கு தயாராக இருந்தால்தான் ஓரளவுக்கு தமிழ்ல நம்ம ஒரு எண்பது எடுத்தா வரும், ஒரு ஒன் சிக்ஸ்டியே கிராஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால ஜிஎஸ்ஸையும் மேக்ஸையும் இந்த முறை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. பாலிட்டியை கூட நல்லா டீப்பா படிக்கணும். ஓகேங்களா? பாலிட்டியும் டீப்பா படிக்கணும். எக்கனாமிக்ஸ், த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், ஓகேங்களா, இதெல்லாம் கூட நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், டீப்பா தான் படிக்கணும். வரலாறு பண்பாடு, ஓகேங்களா, இதுலையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். நமக்கு இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு யூனிட்டை கூட இப்போதைக்கு படிக்காதீங்க, விட்டுட்டு இருக்கிற நாலு யூனிட்டை ஓகேங்களா ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி போறீங்க. அறுபத்தைந்து கேள்விகள் இந்த நாலு யூனிட்ல இருந்து வரப்போகுது. மொத்தமா இருக்கிற ஜிஎஸ்ல எழுபத்தைந்து கேள்விகள்ல அறுபத்தைந்து கேள்விகள் இந்த நாலு யூனிட்ல வரப்போகுது. சயின்ஸ் நீங்க மொத்தமா படிக்கிறதுக்குள்ளேயே எக்ஸாமே வந்துடும். ஓகேங்களா? அதனால ஜாகிரபியும் சயின்ஸையும் இப்போதைக்கு ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிற நாலு யூனிட்ல கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. கண்டிப்பா அறுபத்தஞ்சுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாச்சும் நம்ம கிராஸ் பண்ற அளவுக்கு படிச்சாதான் நம்மளால ஒரு எயிட்டி கிட்ட வர முடியும். ஓகேங்களா? ஜிஎஸ் மேக்ஸ் சேர்த்து. அதனால இந்த முறை தமிழை விட ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் அதிக கான்சென்ட்ரேட் கொடுத்து படிங்க. ஏன்னா தமிழுக்கு நம்ம என்ன பண்ணாலும் அவங்க வெளியில இருந்து கேட்க போறாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சோர்ஸை ரெஃபர் பண்ணி படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை அதுக்கும். ஸோ அதை தவிர நம்ம ஜிஎஸ்ல இப்போ நிறைய ஸ்கூல் புக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்ஸ் நிறைய கண்டென்ட் இருக்கு, அதை படிங்க. அடுத்ததா எக்ஸ்ட்ரா சோர்சஸ், ஓகேங்களா, ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ். பாலிட்டிலாம் போனா லக்ஷ்மிகாந்த், ஓகேங்களா, பாலிட்டியில எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், லக்ஷ்மிகாந்த் புக்கை படிக்கலாம். அடுத்ததா ஹிஸ்டரிக்கு ஐஎன்எம்க்கெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ஸே போதும். ஓகேங்களா? அது ஓரளவுக்கு ஸ்கூல் புக்ஸ் ரெலவெண்டாவே வந்துடுது. அடுத்ததா எக்கனாமிக்ஸ்லாம் நிறைய நம்ம பட்ஜெட் அந்த மாதிரி நிறைய சோர்ஸ் அவுட் சோர்ஸை தான் படிக்கணும், பாலிசி நோட்ஸ்ன்னு. ஸோ அதெல்லாம் நம்ம படிக்கலாம். அடுத்ததா யூனிட் சிக்ஸ், ஓகேங்களா, இதுவும் என்னன்னா திருக்குறள் சார்ந்து. ஓகேங்களா? திருக்குறள்ல நம்ம குறிப்பிட்டுள்ள அதிகாரங்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு திருக்குறள்ல என்னென்ன படிக்கணும்ன்ற மாதிரி போட்டிருக்கோம். அதெல்லாம் உட்காந்து சும்மா பாருங்க. ஏன்னா சிம்பிளா இப்ப கேட்ட மாதிரி துறவி துறவியல், ஓகேங்களா, அது வந்து எத்தனாவது அதிகாரம்னு கூட கேட்டு போகலாம். இப்போ லாஸ்டா அந்த குரூப் ஃபோர்ல கேட்ட மாதிரி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் பார்த்து இருந்தீங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா தமிழ் சமுதாய வரலாறு, முக்கியமா நம்ம நீதி கட்சி சார்ந்துலாம் நல்லா படிச்சுக்கணும். கண்டிப்பா நீதி கட்சியை சார்ந்து கேள்விகள் கண்டிப்பா இடம்பெறும். நீதி கட்சியெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும்.
ஓகேங்களா? அடுத்ததா வேற என்னன்னு பார்த்தோம்னா மேக்ஸ். மேக்ஸுக்கு இன்னும் நல்லா ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். அது போதாது, போதாம இருந்தாலும் ஓகேங்களா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. ஒரு வேளை பாதி தான் நான் பார்த்துருக்கேன்னா இன்னும் நல்லா எழுபத்தஞ்சு நாள் இருக்கு, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கண்டிப்பா எழுபத்தஞ்சு நாள்ல நல்லா மேக்ஸ்ல ஷைன் ஆயிடலாம். கண்டிப்பா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்கணும்னு எய்ம் பண்ணுங்க. ஓகேங்களா? இருபத்தி மூணு கூட நமக்கு வேணாம், இருபத்தஞ்சுக்கு நம்ம இருபத்தஞ்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணி மேக்ஸ் போட்டுட்டே வாங்க. கண்டிப்பா மேக்ஸ்லயும் ஜிஎஸ்லயும் ஸ்கோர் பண்ணா போதும், நம்மளால தமிழ்லயும் ஓரளவுக்கு நல்ல ஸ்கோரை பண்ண முடியும். ஓகேங்களா? பார்த்துக்கலாம். அடுத்ததா குரூப் டூ. ஓகேங்களா? குரூப் டூ டூ ஏ ரெண்டு இருக்குங்களா? இல்ல குரூப் டூ டூ ஏ ஓகேங்களா, ரெண்டுத்துக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? குரூப் டூக்கும் டூ ஏக்கும் ஓகேங்களா. அது எப்படின்னா டெஸ்கிரிப்டிவ்ல இருக்கும். மொழிபெயர்த்தல் தமிழ்ல இருந்து ஒரு பேராகிராஃப் தமிழ்ல கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும். அடுத்ததா இங்கிலீஷ்ல ஒரு பேராகிராஃப் இருக்கும், அதை வந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க் தான் இருக்கும். இது கண்டிப்பா எல்லாருமே பாஸ் பண்ணிடுவோம். இது என்னன்னா மினிமம் மார்க் எடுத்தாலே குவாலிஃபை. ஓகேங்களா? ஜஸ்ட் குவாலிஃபை, இந்த மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம இந்த பேப்பரை, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேப்பரை கிளியர் பண்ணா போதும். ஓகேங்களா? ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதை சுருக்கம் சொல்லி எழுதுறது, இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு எழுதுறது, அடுத்ததா திருக்குறள் சார்ந்து ஏதாச்சும் ஒரு கட்டுரை கேட்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணணும். ஓகேங்களா? இது மேக்சிமம் ஈஸி தான். அடுத்ததா குரூப் டூ ஓகேங்களா, அந்த ஐம்பது போஸ்டிங் பார்த்தோங்களா, அந்த ஐம்பது போஸ்டிங் ஓகேங்களா, டாப்ல இருக்கிறவங்க குரூப் டூ டூ ஏ ஓகேங்களா, டூவும் எழுதுவாங்க டூ ஏவும் எழுதுவாங்க. ஓகேங்களா? அப்படி எழுதுறவங்க டூக்கான சிலபஸ் ஓகேங்களா, டாப்ல இருந்தீங்கன்னா இந்த சிலபஸையும் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? இதுல இருந்து தான் டிஸ்கிரிப்டிவ் கொஸ்டின் வரும். குரூப் டூ ஓகேங்களா, two two A two two A இதுல டூக்கு வரும் ப்ரிலிம்ஸ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் வந்து டெஸ்கிரிப்டிவ்ல இருக்கும். நம்ம ஸ்கூல்ல எழுதுவோம்ல ஃபைவ் மார்க் டென் மார்க்னு, அது மாதிரி இங்க எழுதுற மாதிரி இருக்கும் மெயின்ஸ்ல. ஓகேங்களா? அடுத்ததா இன்டர்வியூ இருக்கும், அதுக்கு அடுத்ததா செலெக்ஷன் நடக்கும். ஓகேங்களா? போஸ்டிங் கிடைக்கும். குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸ், மெயின்ஸ் வந்து டூ ஏல அப்ஜெக்டிவ் தான் இருக்கும். நம்ம ஷேர் பண்ற மாதிரி ஏபிசிடி தான். ஆனா என்ன சிபிடி எக்ஸாம் நடக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். கம்ப்யூட்டர்ல நம்ம ஏபிசிடின்னு கிளிக் பண்ற மாதிரி இருக்கும், வேற எந்த டிஃபரன்ஸும் இல்லை. மெயின்ஸ் முடிஞ்சாலும் அந்த மார்க்கை வச்சு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஓகேங்களா? டூ டூ ஏ இதுதான். இதுல டூக்கான சிலபஸ் மொத்தமா ஒரு ஏழு யூனிட் இருக்கும். இதுல அலகு ரெண்டு தமிழ் சமூகம் பண்பாடு, ஓகேங்களா, மொத்தமா ஒரு ஏழு யூனிட் இருக்கும் இதுல. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணீங்கன்னா டாப்ல இருந்தீங்கன்னா இதையும் எழுதலாம், டூவையும் எழுதலாம், அடுத்ததா இருக்கிற டூ ஏவையும் எழுதலாம். ஓகேங்களா? அங்க பாருங்க, யூனிட் ஒன்ல என்ன கொஸ்டின் ஓகேங்களா, எத்தனை கொஸ்டின்ற மாதிரி இங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா அலகு ரெண்டு அடுத்ததா டூ ஏக்கான சிலபஸ். ஓகேங்களா? இதுல தான் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி இருக்கு. கொஞ்சம் அதிகமான வேகன்சி இதுல. ஓகேங்களா? அதுல வெறும் ஐம்பது வேகன்சி, அதை கம்பேர் பண்ணா இது அதிகமான வேகன்சி. ஓகேங்களா? ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி இதுல. அலகு ஒண்ணு நவீன தமிழ்நாட்டில் வள வரலாறு, தமிழ் சமூகமும் பண்பாடும் தொன்மையும். ஓகேங்களா? இதுல ஒரு அஞ்சு யூனிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு, தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம், வளர்ச்சி வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். ஓகேங்களா? அடுத்ததா தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள், தமிழ்நாட்டு புவியியல் சுற்றுச்சூழல், பல்லுயிர் பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை. இதுல ஒரு இருபத்தைந்து கேள்விகள் மொத்தமா. ஓகேங்களா? குரூப் டூ ஏக்கு, ஓகேங்களா, குரூப் டூ ஏக்கு நூத்தி ஐம்பது ஜிஎஸ், ஓகேங்களா, ஐம்பது இன்டெலிஜென்ஸ் ரீசனிங். ஓகேங்களா? ஐம்பது கொஸ்டின் ரீசனிங் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? ரீசனிங் இந்த பாருங்க, அந்த ரீசனிங்கான தலைப்புகள் இதுதான். இருபத்தி ஏழு டாபிக் இருக்கு. இந்த இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பது கேள்விகள் கேட்கப்படும். மொத்தமா இருநூறு கேள்விகள் மெயின்ஸ்ல. ஓகேங்களா? நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. ப்ரிலிம்ஸ் வேற மெயின்ஸ் வேற. நம்ம ஃபர்ஸ்ட் எழுதுறவங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறவங்களுக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணீங்கன்னா மெயின்ஸ் எழுதலாம். மெயின்ஸோட சிலபஸ் குரூப் டூ ஏக்கு அப்ஜெக்டிவ் டைப். ஓகேங்களா? நூத்தி ஐம்பது கொஸ்டின் ஜிஎஸ்ல இருந்தும் ஐம்பது கொஸ்டின் ரீசனிங்ல இருந்து வரும். மொத்தமா இரநூறு கேள்விகள். அதுவே நீங்க டூ டாப்ல இருந்தீங்கன்னா டூ எழுதுனீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லாமே, ஓகேங்களா, எல்லாமே டெஸ்கிரிப்டிவ் டைப்ல இருக்கும். எல்லாமே நம்ம ஸ்கூல்ல two mark five mark ten mark எழுதுவோம்ல, அந்த மாதிரி டெஸ்கிரிப்டிவ்ல நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான் வித்தியாசம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் போட்டு இன்னமும் ஏதாச்சும் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நாட்கள் ரொம்ப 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 குறைவாக உள்ளது. வெறும் எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, இருக்கிறத படிங்க. ஜிஎஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஜிஎஸ் மேக்ஸ். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஸ்கோரிங் சப்ஜெக்டா தமிழை சொல்லுவோம். இப்போ ஸ்கோரிங் சப்ஜெக்டே ஜிஎஸ் மேக்ஸ் தான். இதை தேடி தேடி படிங்க. ஓகேங்களா? கண்டிப்பா இதுல நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா தமிழ்லயும் ஓரளவுக்கு பண்ணி நம்ம மெயின்ஸுக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு உங்களோட குறிக்கோள் மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போறதா தான் இருக்கணும். வேற எந்த எண்ணத்தையும் யாரும் எண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோர்ல இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு யாரும் எண்ணாதீங்க. இதுக்கு மேல அதுக்கு பலன் இல்லை. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் இல்லை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. இப்ப நம்ம ஃபீல் பண்றதால எதுவும் மாற போறது இல்லை. இவ்வளவு பேர் குரல் கொடுத்தும் எந்த ஒரு மாற்றமும் நிகழல. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்றத எடுத்ததுதான் மிகப்பெரிய மாற்றம் ஓகேங்களா? தமிழ் சிலபஸ் இருந்து. ஸோ யாரும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றது தான், படிங்க படிங்க படிங்க. மன விரக்தி ஆயிடாதீங்க யாரும். ஓகேங்களா? ஏன்னா இதோடு முடியிற போறது இல்லை. குரூப் டூன்னு ஒரு எக்ஸாம் வந்துருச்சு. ஸோ இதை நோக்கி நம்ம ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நாட்களை கடத்திடாதீங்க. கற்பனையிலே வாழ்க்கையை கடத்திடாதீங்க. இதை மாறிடும் அப்படி மாறிடும்னு சொல்லிட்டு எதையும் ஃபீல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. டைம் போச்சுன்னா திரும்ப வராது. இந்த வேகன்சி போடா டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கப்புறம் வேகன்சி இல்லை. உங்களை வேற NOTIFICATION இல்லை. கடைசி NOTIFICATION குரூப் டூ தான். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணிடணும் அப்படின்றத நினைச்சு படிக்க ஆரம்பிங்க.
டைம் இருக்குங்களா, எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கு. ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். இப்போ நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா சோர்ஸ், ஸ்டாண்டர்டான சோர்ஸ் எல்லாத்தையும் தேடி படிக்க போறோம். ஓகேங்களா? நம்ம சேனல்லையும் இனிமேல் ஓகேங்களா ஸ்டாண்டர்ட் சோர்ஸை வச்சு பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக்கை வச்சு என்ன பண்ண போறோம், கிளாஸ் எடுக்க போறோம். டெய்லி ஒரு வீடியோ வச்சு பாலிட்டி சார்ந்த கேள்வி வரும். அதுக்கப்புறமா எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி வீடியோக்களையும் நம்ம கொண்டு போகலாம். ஓகேங்களா? எழுபத்தஞ்சு நாட்களும் கண்டிப்பா பயனுள்ள நிறைய வீடியோ பதிவுகள் வரும், பாருங்க. ஹிஸ்டரியிலையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஹிஸ்டரியில கேள்விகள் குறைவாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் கேள்விகள் ஒருவேளை குப்தர், முகலாயர் அது மாதிரி கேட்டுட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை ஆயிடும். ஸோ அந்த டாபிக்ஸையும் நம்ம சைட் பை சைட் பார்த்துட்டே போகலாம். ஓகேங்களா? வேற ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.